பாருங்க மக்களே, என் தங்கப்பிள்ளை முகமது அங்கே அவங்க இருக்கிற ஊர்லேருந்து எனக்கு பஸ்ஸில் வந்துச்சுப்பா கறி. நான் போய் ஆரப்பாளையத்தில் வாங்கிட்டு வந்தேன். முகமதே, உங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா தங்கப்பிள்ளை. நன்றி சொல்லக்கூடாது, இருந்தாலும் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஆயாவுக்கு பஸ்ஸில் அனுப்பிச்சி விட்டு, ஆயா உங்கள் பேரன் பிள்ளைங்க முகேஷு எல்லோரும் சாப்பிடுங்க ஆயா, நல்லா சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அனுப்பிச்சி விட்ருக்குறீங்க. நீங்கள் அனுப்பிச்சி விட்டது கூட பெருசு கிடையாது, உங்கள் மனசு இருக்குல்ல பார்த்தீங்களா, அங்கேருந்து கொண்டுட்டு வந்து பஸ்ஸில் கொடுத்து டிக்கெட் போட்டு அந்த கொண்டு போய் ஆயாவுக்கு சேர்க்கணும் அந்த நல்ல நாள் அதுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அனுப்பிச்சி விட்டதுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. பாருங்கள், இப்போ இன்னைக்கு காலையில் தான் வேகுது. நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்தேன்னா இப்போ தான் ஆயா வச்சுக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? சரி, வேறு எதுவும் எனக்கு சொல்ல தெரியல. சாரி, வச்சுக்கோ, வச்சுறேன். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், சபரி தீபக்கு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் முகேஷும் சாப்பிட்டு போயிட்டாங்க. சாப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து சசிகுமாருக்கு குழம்பு ஊற்றிட்டு போயிட்டாங்க. சரியா செல்ல பிள்ளைங்களா, ஆயா கறி வஞ்சனம் வச்சேன். வச்சு எல்லோரும் நாங்கள் சந்தோஷமாக சாப்பிட்டோம்ப்பா. சாப்பிட்டு இன்றைக்கி தண்ணி வந்துச்சுப்பா. தண்ணி வந்தோன்னே துணியெல்லாம் துவைச்சிட்டு எல்லாத்தையும் காய போட்டுட்டு தண்ணி வேறு கழுவி எல்லாம் தண்ணி எடுத்தேன். அப்புறம் ரேஷன் கடைக்கு போனேன். ரேஷன் கடைக்கு போய் அங்கே போய் என்ன பண்ணேன், என் காடுக்கு மட்டும் அரிசி வாங்கிட்டேன். அப்புறம் அவங்க காடுக்கு வந்து சபரி என்கிட்ட விளாட போயிட்டான் போல தெரியுது. சரி, தீபக்கும் வெளியே விளாட போயிட்டான். அப்புறம் நான் போய் எனக்கு மட்டும் அரிசி வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் ரேஷன் அரிசி ரேஷன் கடையில், சரிங்களா. அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்து ஆயா வந்து பொரிகடலை சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அது பாக்கெட் இன்றைக்கி போட்டால் நாளைக்கு வியாபாரத்துக்கு போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆயா குளித்தேன். குளிச்சுட்டு அப்படியே பாக்கெட் போட ரெடி பண்ணி உக்காந்துருக்கேன் பாருங்கள், சரிங்களா. ஆயா பாக்கெட் போட ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொரிகடலை போட போகிறேன். போட்டுட்டு இனிமேல் சீரகம் மிளகாலாம் அந்த சாக்கில் இருக்குது, எடுத்து போடணும். சும்மாவே இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல, அதனால தான். அடுத்து என் பேராண்டி வேறு எனக்கு ஆயாவுக்கு வெள்ளைப்பூடு வாங்கி தரமுட்ருக்காரு. வெள்ளைப்பூடு நாளைக்கு போய் விலை என்னான்னு கேட்டுட்டு சொல்லணும், பார்த்துக்கோங்க, சரிங்களா. ஆயா வியாபாரம் பார்க்க போகிறேன். இப்போ வெள்ளைப்பூடு இதெல்லாம் பாக்கெட் போட போகிறேன். ஆயா ஃபேன் அமர்த்திட்டேன், வேர்க்குது.
சரிங்களா சில பிள்ளைங்களா? நாளைக்கு என் பேராண்டி வேறு வெள்ளைப்பூடு வாங்கி தரமுட்ருக்காரு, ஆர்டிஎக்ஸு. அதை வாங்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடை போட்டு விற்கணும். விற்றுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொஞ்சம் சேர்த்து வைக்கணும்ப்பா. சரியாப்பா? அதனால தான்ப்பா நேற்று நைட்டு வேறு ரொம்ப முடியலைப்பா. நேற்று மழை, எங்கள் வீட்டு பக்கம் மழை. முகமது, நீங்கள் எனக்கு அட்ரஸ் அனுப்பிச்சி விட்டீங்கல்ல, பஸ்ஸில் கொடுத்துக்கிட்டேன் ஆயா கறி, போய் வாங்கிக்கோங்க ஆயான்னு சொன்னோன்னே பார்த்தா சரியான மழை, சட்டா சட்டா சட்டன்னு மழை எங்கள் வீட்டு பக்கம். அந்த மழையோடு தான் கொடையை பிடிச்சிக்கிட்டு ஆயா போனேன். போயிட்டு அப்படி சாமி மாதிரி முகேஷ் வேறு வந்தான். அவன் வந்தோடனே அவனுக்கு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு விட்டு அப்படியே கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் அந்த பிரியாணி இருந்துச்சுல, நான் கொஞ்சம் சாப்பிட்டு அவனுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஆரப்பாளையத்தில் போய் பஸ்காரு கேட்டார், என்னங்கம்மா கொடுத்து விட்டாங்கன்னு. ஐயா மட்டன் கொடுத்து விட்ருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். வாங்கிட்டு அவன் பிரியாணியை அவனுக்குள்ளே உட்காந்து 10 ரூபாய்க்கு தண்ணி வாங்கி அங்கனே சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு அப்படியே என்ன செஞ்சிட்டோம், காளவாசலுக்கு போயிட்டோம். ஆரப்பாளையத்தில் என் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் போய் தூங்கிட்டு காலையில் தான் ஆயா வந்தேன். வந்து எல்லாத்தையும் குழம்பெல்லாம் வச்சுட்டு, அவங்க ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதை கொண்டு வந்து குழம்பு வச்சு அவங்களெல்லாம் சாப்பிட விட்டு அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம்தான் ஆயா வந்து குளிச்சுட்டு உட்காந்து வேர்க்குது, இந்த ஃபேன் வேறு சத்தம் கேட்குது. சரிங்களா? அதுக்கப்புறம்தான் ஆயா இப்போ வந்து பாக்கெட் போட போகிறேன். பாக்கெட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு வியாபாரத்துக்கு போகணும். சரியா தங்க பிள்ளைங்களா? நேற்று லைவுக்கு நான் வரல, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. சரிங்களா? பாய்.